வணக்கம் மக்களே. நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா சேதனை வீட்டுக்குள்ள ஒயில் கார்ட்ஸை பத்தி கேட்கறாங்க. ஏன்னா ஒயில் கார்ட்ஸ் வந்து வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி வெளியே ஏகப்பட்ட டைலாக் விட்டு போனாங்க. நம்ம பிரச்சனை பொறுத்த வரைக்கும் இது வந்து என்னோட என்ட்ரி மட்டும் இல்ல, இது என்னோட லாஸ்ட் வார்னிங்னு சொன்னாப்ல. நம்ம அமித் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா ஆட்டத்தையும் பார்த்துட்டேன், வீட்டுக்குள்ள போய் ஆட்டத்தையே மாத்த போறேன்னு சொன்னாங்க. நம்ம Divya வை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள யாருக்குமே இந்த டிசிப்ளின், டெக்கோரம், டிக்னிட்டிலாம் இல்ல, அதெல்லாம் நான் சொல்லி கொடுக்க போறேன்னு சொன்னாங்க. நம்ம அவங்க பேர் என்ன சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் வீட்டுல யாருமே சரியில்லை சார், எல்லாருமே மொத்தமா அள்ளி வெளியே தூக்கி போட்டு அந்த வீட்டை வந்து ஃபினாயில் ஊத்தி கழுவ போறேன்னு சொன்னாங்க. பட் இதெல்லாம் அவங்க பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா அவங்க சொன்ன எந்த விஷயத்தையுமே வீட்டுக்குள்ள போய் அவங்க பண்ணவே இல்லை. எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டா தான் பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் வீட்டுக்குள்ள கேட்டிருக்காங்க. பட் எனக்கு இங்க ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது. இவங்க இப்போ ஒயில் கார்டு பத்தி சொல்றாங்களா, அந்த பழைய போட்டியாளர்கள் வந்து ஒயில் கார்ட்ஸை பத்தி குறை சொல்றாங்கல்ல, இவங்க உண்மையாவே பயங்கரமா கண்டென்ட் கொடுத்தாங்களா என்ன? வீட்டுக்கு முதல் நாள்ல இருந்து இவங்க பயங்கரமா கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்களா என்ன? பாத்துக்கலாமா யார் யாருன்னு சொல்லிட்டு. சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணிவிடும். சோ முடிஞ்ச லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் சபரி அவர்கள் எந்திரிச்சு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சாண்ட்ரா வந்த புதுசுல இப்படி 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 இப்படின்னு சொன்னாங்க சார், அப்புறம் இப்படி ஆயிடுச்சு சார், வேற எதுவுமே இல்லை சார் அப்படிங்கிறாங்க. அப்படியானே நீங்க முதல் நாள்ல இருந்து என்ன பண்ணீங்க? அதாவது சபரி அப்படிங்கிற ஒரு நபர் இந்த வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து என்னத்தை கிழிச்சார்? சும்மா உட்கார்ந்துருக்காரு. சும்மா அப்படி நான் நல்லவன், நான் நல்லவன், எனக்கு கோபம் வராது, நான் நல்லவன், நான் யார் சண்டைக்கும் போக மாட்டேன், நீங்க சண்டை போட்டா கூட வந்து கத்திட்டு சபரி கூல் அப்படின்னு சொல்லிட்டு நாடகத்தை தானே போட்டுட்டு இருக்கீங்க. சபரி அப்படிங்கிற ஒரு நபர் வந்த முதல் நாள்ல இருந்து நாடகத்தை தானே போடுறீங்க. இந்த ஒயில் கார்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஐயோ இப்படியே இருந்தா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு லைட்டா உடஞ்சு பேசுவோம்னு சொல்லிட்டு அங்க எங்க சண்டைக்கு போறீங்க. ஒயில் கார்டு இல்ல, அது போன வாரத்துல இருந்து லைட் லைட்டா சண்டைக்கு போயிட்டு இருக்காப்ல. இப்போ தான் நீங்க வெளியவே வாரீங்க. ஒயில் கார்டு வீட்டுக்கு வந்த 3 நாளே வீட்டை மொத்தமா கவுத்தி போட்டு அடி அடி அடிச்சிருக்காங்க தெரியுமா? தெரியுமான்னு கேட்கிறேன். இவங்க எல்லாம் ஆக்சுவலா ஒயில் கார்டை பத்தி சொல்லக்கூடாது ப்ரோ. ஏன்னா இவங்க எல்லாருமே மிச்சரோட மோசமா போயிட்டு இருக்காங்க. ஓகேவா? சபரிலாம் பேசவே கூடாது. சபரி வந்து இப்படி இப்படினாங்க, அப்புறம் இப்படி போயிட்டாங்க. அவங்களாச்சும் இப்படி இப்படின்ட்டு இப்படி போனாங்க. நீ இப்படியே தான் இருக்கனே, நீ இப்படியே தான் இருக்க, எந்திக்கவே இல்லை இன்னும். நீ நாடகத்துக்குள்ளே உட்காந்துருக்க, இன்னும் நாடகத்தோட்டு வெளியே வாங்க சரியா? அடுத்த வியானா அவர்கள் சார் ராக்கெட் மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்க, அப்புறம் புஷ்ஷுன்னு போயிட்டாங்க. அப்படியாங்க, சரி சரி சரி, அவங்க ராக்கெட் மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்க, புஷ்ஷுன்னு போயிட்டாங்க. நீங்க எப்ப ராக்கெட்டை ஸ்டார்ட் பண்ண போறீங்க? உங்க ராக்கெட் எப்ப ஸ்டார்ட் ஆகும்? நீங்களே ராக்கெட் இல்லாம நேற்று கேமரா முன்னாடி உட்காந்து வீட்டுக்கு போறேன், பிக் பாஸ் என்ன கூப்பிடுங்க பிக் பாஸ், இவங்க எல்லாரும் நாடகம் போடுறேன்னு சொல்றாங்கன்னு உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க. நீங்க வந்து ராக்கெட் மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்க, அப்புறம் புஷ்ஷுன்னு ஆயிட்டு நீங்க புஷ்ஷுன்னு மட்டும் தான் போயிட்டு இருக்கீங்க. ராக்கெட் இன்னும் ஸ்டார்ட் ஆகல. கொஞ்சம் ராக்கெட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க சரியா? பண்றது பூரா நாடகம், அப்படியே ஃபேக்கா எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு நான் கியூட் நான் கியூட் அப்படின்னு பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வந்து அவங்க ராக்கெட் மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்க, புஷ்ஷுன்னு போயிட்டு அடுத்தால குறை வேற.
நம்ம முதல் ராக்கெட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் தான் அடுத்த ஆள் ராக்கெட்டை பத்தி நம்ம பேசணும், சரியா? அடுத்த ரம்யா அவர்கள், இங்க தான் எனக்கு ஒரு விஷயம் இடிக்குது. ரம்யா வந்து ஒரு விஷயத்தை சொல்றாங்க. சாண்ட்ரா வந்து இந்த வீட்டுக்குள்ள ஃபினாயில் ஊத்தி கழுவ போறேன்னு சொல்லி வந்தாங்க சார், ஆனா அப்படிலாம் எதுவுமே நடக்கல அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலா எனக்கு இங்க ஒரு கொஸ்டின் இருக்குது. சாண்ட்ரா அவர்கள் ஸ்டேஜில் வச்சு தானே சேதனை கிட்ட சொன்னாங்க ஃபினாயில் ஊத்தி கழுவ போறேன், இந்த வீட்டுக்குள்ள இருக்க ஆட்கள்லாம் வெளியே போட்டு வீட்டை மொத்தமா ஃபினாயில் ஊத்தி கழுவ போறேன்னு சொல்லி ஸ்டேஜில் வச்சு தானே சொன்னாங்க. அது எப்படி ரம்யாவுக்கு தெரியும்? இல்ல எனக்கு தெரியல, மேபி வீட்டுக்குள்ள போய் சொன்னாங்களா ஃபினாயில் ஊத்தி கழுவ போறேன்னு சொல்லிட்டு. இல்ல எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா வீட்டுக்குள்ள போயிட்டு பிரஜன் அண்ட் சாண்ட்ரா ரெண்டு பேரும் நின்று லிவிங் ஏரியால நின்று பேசிட்டு அப்புறம் வெளியே போயிட்டு ஒரு டாஸ்க் மாதிரி பண்ணிருப்பாங்க. அப்ப எங்கேயுமே ஃபினாயில் ஊத்தி கழுவ போறேன்னு சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஸ்டேஜ்ல வச்சு தான் சொன்னாங்க சேதனங்கிட்ட. அப்படி சொல்லும் போது உள்ள வந்து கேமரால ஷோ பண்ணல இவங்க பேசுறத. அப்படி இருக்கும்போது ரம்யாவுக்கு எப்படி தெரியும்? எனக்கு இது எனக்கு தெரியல. மேபி வீட்டுக்குள்ள போய் உண்மையா எங்கேயா பேசினாங்களா? அப்படி பேசியிருந்தா எனக்கு சொல்லுங்க. எனக்கு அது ஒரு டவுட் இருக்கு, எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு, அதனால சொல்றேன். ஃபினாயில் ஊத்தி கழுவ போறேன், எதுவுமே நடக்கலன்னு சொல்லிட்டு ரம்யா சொல்றாங்க. ஓகே ஓகே ரம்யா, கடந்த 2 வாரங்களா உங்களை நாங்க தேடிட்டு இருக்கோம். இப்படி கடந்த 2 வாரங்களா ரம்யா எங்க இருக்காங்க நாங்க தேடிட்டு இருக்கோம். அதுவும் கடைசி இந்த ஒரு வாரம் <laughs> எங்க இருந்தீங்கன்னே தெரியல. ஏன்னா சேதனை வேற போன வாரம் வந்து அடின்னு அடிச்சு விட்டாப்ல, அடிச்சு அந்த கூட்டணி ஃபுல்லா உடச்சு விட்டாப்ல. இந்த அன்பு கேங்கில உட்காந்துருக்கீங்க, அக்கா தங்கச்சி அண்ணன் சொல்லி பாசம் காட்டுறதெல்லாம் வெளியே வச்சுக்கோ, அந்த உறவு முறையெல்லாம் இங்க இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அண்ணன் அடிச்சு உடச்சு விட்டாப்ல. உடைச்சதுக்கு அப்புறமே அக்கா எங்க இருக்காங்க நமக்கு தெரியல. அக்கா எங்க இருக்காங்கன்னு சுத்தமா நமக்கு தெரியல. ஆனா அக்கா வந்து இங்க ஃபினாயில் ஊத்தி கழுவுறேன்னு சொன்னாங்க, இன்னும் கழுவல அப்படிங்கிறாங்க. அடுத்த வாரம் கழுவுவாங்கக்கா, பொறுமையா கழுவட்டுமே, இப்பதானே வந்திருக்காங்க, ஒரு வாரம் ஆச்சு, நம்மளாம் 4 வாரம் இந்த வீட்டுக்குள்ள இருக்கோம், நம்மளே ஒன்றும் பண்ணல அப்படிங்கும்போது டைம் கொடுக்கலாம், ஒயில் கார்டுக்கு டைம் கொடுக்கலாம், ஓகேவா? அடுத்த வினோத் அவர்கள் ஒன்று சொல்றாங்க, எங்களுக்கு நிறைய சொல்லி தரேன்னு இந்த வீட்டுக்குள்ள வந்தாங்க சார், எங்களுக்கு நிறைய சொல்லி தரேன்னு வந்தாங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்துட்டு எங்ககிட்டயே 7க்கு அப்புறம் என்ன வரும், 8க்கு அப்புறம் என்ன வரும்னு கேட்கறாங்க சார், இதுதான் அவங்களுக்கான ஆட்டமா இருக்குன்னு சொல்றாங்க. நல்லா இருக்கு இந்த கவுண்டர்லாம் நல்லா இருக்கு. பட் வினோத் அவர்களை நம்ம குறை சொல்ல முடியாது. வினோத் முதல் நாள்ல இருந்து என்ன பொறுத்த வரைக்கும் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. முக்கியமா தண்ணி பழம் கூட சேர்ந்து பண்ற விஷயங்கள், அப்பப்போ ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்கலாம், குறுக்க போய் ஆக்டிவா கவுண்டர் போடுற விஷயங்கள், அதெல்லாம் வினோத் அவர்கள்ட்ட எனக்கு உண்மையாவே பிடிச்சிருக்குது. ஸோ வினோத் அந்த இடத்துல எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா அவர் டாஸ்க்குன்னு கொடுத்தா அவருக்கான 100% கொடுக்குறாரு. நான் கவனிச்ச வரைக்கும் அவர் இறங்கின எந்த ஒரு டாஸ்க்லயும் தோக்கல, ஓகேவா? இத்தனை நாட்கள் வச்ச டாஸ்க்ல எந்த ஒரு டாஸ்க்லயுமே வினோத் அவர்கள் தோக்கல, அவருக்கான பெஸ்ட் கொடுத்துட்டு இருக்காப்ல. ஸோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு வினோத் அவர்கள் பெஸ்ட் தான். அவர் பேசலாங்க, அவர் பேசலாம். அந்த சபரி மாதிரி ஆட்கள், வியானா, ரம்யாலாம் பேசக்கூடாது. இவங்கெல்லாம் முதல் ஏதாவது ஒரு டாஸ்க்ல ஆடி அப்படி பயங்கரமா சம்பவம் செய்யட்டும், அதுக்கப்புறம் வந்து பேசட்டும், சரியா? இன்னும் எத்தனை பேர் வீட்டுக்குள்ள பேசியிருக்காங்கன்னு தெரியல, போய் பார்க்கலாம், எபிசோட்ல பார்த்தா தான் தெரியும். இதுல வினோத் அவர்கள் ஓகேன்னு தான் நான் சொல்லுவேன். பட் எனக்கு என்னன்னா, இவங்க சொல்ற மாதிரி ஒயில்ட் கார்டு அவ்வளவு டம்மியாவும் நடந்துக்கிட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து இப்படி சொல்லியிருக்கலாம், ப்ரோ ரொம்ப ஓவர் டூ பண்ணாங்க, வீட்டுக்குள்ள வந்து ரொம்ப வார்த்தைகள் பேசினாங்க, எங்களை வந்து தப்பு தப்புன்னு சொல்லிட்டு அவங்களே நிறைய தப்புகள் பண்ணாங்க, இந்த மாதிரி சொல்லியிருந்தா கூட நான் ஓகேன்னு ஏத்துப்பேன். ஆனா இவங்க சொல்ற விஷயங்கள்லாம் புஷ்ஷுன்னு போயிட்டாங்க, ஒண்ணுமே இல்லை, சும்மா இருந்தாங்க. சும்மாவா இருந்தாங்கம்மா? அந்த ஹோட்டல் டாஸ்க்கை ஃபுல்லா கவுத்தி போட்டது யாருமா? ஹோட்டல் டாஸ்க்கை கவுத்தி போட்டது யாரு? சாண்ட்ராமா.
என்ன என்ன எனக்கு புரியல. அதாவது வைல்ட் கார்டு சும்மா இருந்தாங்கன்னு ஒருத்தரை சொல்லலாம், அமித்தை வேணா சொல்லலாம். ஏன்னா அமித் அவர்கள் எங்கேயுமே டைரக்டா ஃபைட் போக மாட்டேங்காரு. அவர் எனக்கு தெரியல, அவர் ரொம்ப நல்லவரா இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் ஃபைட் போக மாட்டேங்காரு. அவர் ரொம்ப அப்படி எல்லார்ட்டையும் ஜாலியாக பேசிக்கிட்டு ஒரு மாதிரி இந்த எல்லாரும் கூட கனெக்ட்ல இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குட் புக்ஸ்ல இருக்க ட்ரை பண்றாரு. ஸோ அமித்தை கூட சொல்லலாம். பட் மற்ற எல்லாருமே சம்பவம் பண்ணியிருக்காங்களே. நேற்று பிரஜன் சம்பவம் பண்ணாரு. நேற்று பிரஜன் பண்ண சம்பவத்துல அவங்க பேர் என்ன, விஜே பார்வதி பேச முடியாம போனாங்க. யாராலும் போய் பேச முடியல. வியானா கதர்னாங்க ஒரு சைடு உட்காந்து. சாண்ட்ரா அந்த சீக்கிரட் டாஸ்க்கை வச்சு செஞ்சிருக்காங்க. Divya மேனேஜரா இருக்க எங்க பேர்ல அவங்களுக்கு அவங்களே ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு வீட்டை ஃபுல்லா கொளுத்திட்டாங்க. அது அவங்க மேலதான் மைனஸ் ஆச்சு. பட் இருந்தாலும் பண்ணாங்கல்ல, ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. ப்ரொமோல வந்திருக்காங்க, சண்டை போட்டிருக்காங்க. துஷாருக்கு ஆப்போசிட்ல சண்டை போட்டதெல்லாம் வந்துச்சு. ஸோ ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க நிறைய பேர் பண்ணவே இல்லையே எதுவுமே. நீங்க நிறைய பேர் இன்னும் ப்ரொமோல கூட சரியா வரலையே. அப்படி பார்க்கும்போது என்ன பொறுத்த வரைக்கும் வைல்ட் கார்ட்ஸ் நிறைய தப்பு பண்ணியிருந்தாலும் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள நிறைய பேர் தப்பே பண்ணாம நான் நல்லவனா இருப்பேன்னு சொல்லிட்டு கண்டென்ட்டே கொடுக்காம வெறுமனைக்கு சும்மா உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. ஸோ பார்க்கலாம். பட் நீங்க வைல்ட் கார்டுக்கு ரோஸ்ட் இருக்கதா கேள்விப்பட்டேன். எனக்கு தெரிஞ்சு பெருசா ரோஸ்ட் இருக்காது ப்ரோ. பெருசா ரோஸ்ட் இருந்துச்சுன்னா சிம்பிளா ஒன்று சொல்லிட்டா, வரப்போற வாரங்கள்ல ஆட்டங்கள் இருக்காது. வரப்போற வாரம் ஆட்டம் எப்படி மாறி தெரியுமா? அப்படியே திருப்பி பழைய மாதிரி பார்வதி தண்ணி பழம், பார்வதி தண்ணி பழம், காமு மாமா இப்படின்னு போயிடும். ஓகேவா? ஸோ வைல்ட் கார்டு அடிக்க போய் தான் இங்க நிறைய பேர் கண்டென்ட் கொடுக்காங்க. பாருங்க, சபரிலாம் இருந்துச்சு இப்படி இப்படி இப்படின்னாங்க சார், அப்புறம் இப்படி போயிட்டாங்க சார், இந்த அளவுக்கு சொல்றதுக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாரும் பேசணும்னா அதுக்கு வைல்ட் கார்டு கண்டென்ட் கொடுக்கணும். அதுக்கு வைல்ட் கார்டை இவங்க அடிக்காம இருக்கணும். இன்னைக்கு சேதன வைல்ட் கார்டுக்கு பயங்கரமான ரோஸ்ட் கொடுத்துட்டாப்ல, நான் வரப்போற வாரம் கொஞ்சம் டவுன் ஆயிருவாங்க. ஓகேவா? ஸோ ரோஸ்ட் கொடுக்காம சின்னதா இவங்க பேசின ஒரு சில வார்த்தைகளை மட்டும் எடுத்து கொஞ்சம் வார்னிங் மாதிரி கொடுக்கலாம். முக்கியமா பிரஜன் அவர்களுக்கு. ஏன்னா பிரஜனை பொறுத்த வரைக்கும் ஒரு 2-3 இடங்களை கொஞ்சம் ஒரு மாதிரி மிரட்டல் கொடுத்த மாதிரியே பண்ணியிருக்காப்ல. அவ்வளோ ரூட்னஸ் வேணாம். ஏன்னா வீட்டுக்குள்ள அந்த மாதிரி ரூட்னஸ் இருக்க போய் தான் நாங்கள் வைல்ட் கார்டு போய் மாத்தணும்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ நீங்க திருப்பி அந்த விஷயத்தை பண்ணும்போது இது வைல்ட் கார்டே தேவையில்லைன்னு எங்களுக்கு தோணும். ஸோ பிரஜன் அவர்களுக்கு சின்னதாக ஒரு வார்னிங் கொடுக்கலாம். வார்னிங் இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். அது என்னங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ சின்ன சின்ன வார்னிங்கை கொடுத்து உட்கார வச்சீங்கன்னா ஓகேவா இருக்கும். அப்போனா தான் வரப்போற வாரங்கள்ல இன்னும் கொஞ்சம் கண்டென்ட் இருக்கும். கரெக்டாக கைஸ்? வரப்போற வாரங்கள்ல இன்னும் கொஞ்சம் கண்டென்ட் இருக்கும். இன்னும் கொஞ்சம் இறங்கி ஆடுவாங்க, சண்டை போடுவாங்க, கத்துவாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கும். பட் கத்தாம கொஞ்சம் சண்டை போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். சும்மா சும்மா கத்துனீங்கன்னா காது வலிக்குது. முக்கியமா Divya அவர்கள், எங்க அக்கா பாரு கத்திக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் உங்களை உள்ள அனுப்பணும். நீங்க எங்க பாருவோட மோசமா கத்துறீங்க. பாரு லைட்டா பேச வந்தாலே டம டமன்னு வெடிச்சிடுறீங்க. அவ்வளவு வேண்டாம், லைட்டா கம்மி பண்ணிக்கோங்க. லைட்டா கம்மி பண்ணா நல்லா தான் இருக்கும். ஸோ பார்க்கலாம் எனக்குன்னு சொல்லிட்டு என்னோட கருத்து, ரோஸ்ட் பெருசா இருக்கக்கூடாது. பட் ரோஸ்ட் இருக்கலாம், பெருசா இருக்கக்கூடாது. பெருசா இருந்தா கண்டிப்பா அடுத்த வாரம் ஆட்டம் செத்து போயிடும். ஓகேவா? ஸோ அந்த வகையில சின்னதாக இருக்கும் நம்புறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க ப்ரோ, பிரஜன் அவர்களை தட்டி கேட்பாங்களா ப்ரோ, சேதனை வந்து அவரோட மச்சான்னு சொல்லி விட்டுருவாங்களா ப்ரோன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ரோஸ்ட் இருக்கதா கேள்விப்பட்டேன் ப்ரோ. நான் லாஸ்ட் வீடியோல மென்ஷன் பண்ணியிருப்பேன், ரோஸ்ட் இருக்கதா கேள்விப்பட்டேன். சேதன் அப்படி விட்டு கொடுக்க மாட்டாரு. ஏன்னா அவருக்கு நல்லாவே ஒரு விஷயம் தெரியும். லாஸ்ட் சீசன் இப்படி தான் சாச்சனாக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே போய் நிறைய விஷயங்கள் போய் கான்ட்ரவர்சி ஆச்சு. ஓகேவா? அதனால இந்த வருஷம் விட மாட்டாரு அண்ணன், கண்டிப்பா அடிப்பாப்ல. சும்மா நாச்சுக்கும் சேதனை அவங்களுக்கான பேரை காப்பாத்துறதுக்காக வச்சோம் பிரச்சனை எழுப்பி போட்டு அடிப்பாங்க. கண்டிப்பா அந்த விஷயம் நடக்கும். வேணா வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ சப்போர்ட்லாம் இருக்காது. ஓகேவா? ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை நான் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.